குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். Mind renewal message mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச் இருந்தும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள். நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. இதை தொடர்ந்து கேட்க வேண்டும், அது ரொம்ப முக்கியம். 10 நிமிஷமாவது உங்கள் வாழ்க்கையில் ஒரு 10 நிமிஷம் கடவுளுக்காக கொடுங்க. 10 நிமிஷம், 10 நிமிஷத்துக்கு உள்ளதான். அது கூட கடவுளுக்கு கொடுக்க முடியலன்னா நம்மளால் தப்பிக்கவே முடியாது. அது இல்லாமல் ஒரு வாரத்தில் ஒரு மணி நேரம் வந்து உட்காரணும். இது முடியல, இந்த ஒரு மணி நேரம் உட்கார்றதுன்னு சொன்னாலும் இந்த 10 நிமிஷம் கேட்குறதும் முடியலன்னு சொன்னால் என்ன மாதிரி உலகத்தில் நம்ம இருக்கிறோன்னு தெரிஞ்சுக்கங்க. எந்த மாதிரி உலகத்தில் இருக்கிறோன்னு தெரிஞ்சுக்கங்க. அதெல்லாம் தாண்டி நிச்சயமாக வராங்க நிறைய பேர். ஒரு மணி நேரம் வந்து உட்கார்றாங்க, நிச்சயமாக 10 நிமிஷம் கேட்குறாங்க. அவங்க நிச்சயமாக நன்மை கிடைக்கும். அவங்களுக்கு பயங்கரமான நன்மை காத்து கொண்டிருக்கிறது, அவர்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. விட்டுட்டு போனவங்களுக்கு கிடைக்காது, அவ்வளோதான் வித்தியாசம். இது எங்ககிட்ட வந்தால் தான் கிடைக்கும் அப்படிலாம் சொல்லலை. இந்த வார்த்தைகள் உங்களை பலப்படுத்தும். இந்த வார்த்தைகள் இல்லைனால் உலகத்தோட வார்த்தைகள் உங்களை தளர்த்தி விடும். அது உண்மை. அதனால் இங்கேருந்து விட்டுட்டு போனீங்கன்னா நிச்சயமாக தளர்ந்து போயிடுவீங்க. ஏன்னா அந்த வார்த்தைகள் கிடைக்காது. இந்த வார்த்தைகள் நிரப்பிட்டே இருக்கணும் உங்கள் உள்ளத்தில். அதுக்கு தான் நம்ம இந்த சிஸ்டத்தை வச்சுருக்கிறோம். 10 நிமிஷம் இந்த மெசேஜை கேளுங்க. நிச்சயமாக வாரத்தில் ஒரு வாரம், வாரத்தில் ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மணி நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கடவுள் கூட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கடவுள் வார்த்தைகள் கூட, கடவுள் விஷயங்களை பேசுகிற இடத்துல. நம்ம கடவுள் விஷயம் பேசுகிற இடத்த எங்கே பார்த்துருக்கோம்? எங்கேயுமே பார்த்து கிடையாது. எல்லாமே உலக விஷயம் பேசுகிற இடம் தான். டிவி அது இது எல்லாமே ஜனங்க எங்கே போனாலும் சரி உலக விஷயம் பேசுகிறது தான் பார்ப்பீங்க. கடவுள் விஷயம் பேசுகிற இடத்த பார்க்க மாட்டீங்க. ஸோ கடவுள் விஷயம் பேசுகிற இடம், அதனால் அங்கே ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அது கூட முடியாதுன்னு சொன்னால் யாராலையும் காப்பாற்ற முடியாது உங்களை. ரைட். ஆனால் வந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் நிச்சயமாக பலப்படுகிறார்கள். இனிமேலும் கேட்டுக்கொண்டே இருங்கள், வந்து கொண்டே இருங்கள், நிச்சயமாக இன்னும் பலப்படுவீர்கள். எல்லாரையும் வரவேற்கிறோம். பாருங்கள், ஆன்டிபாடிஸ்ன்னு நீங்கள் கேட்டிருப்பீங்க இல்லையா? பாடியில் ஆன்டிபாடிஸ் இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா, எந்த விதமான அட்டாக்கையும், எந்த சிக்னஸ் அட்டாக்கையும் எதிர்த்து நிற்கிற சக்தி இருக்கும், எதிர்ப்பு சக்தி இருக்கும், இம்யூனிட்டி சொல்லுவாங்க. அதை பலப்படுத்துறது ஆன்டிபாடிஸ் தான். உங்களுக்கு தெரியுமா, அந்த ஆன்டிபாடிஸை ப்ரொவைட் பண்ணுறது கடவுள் தான்.
ஆமாம், வேறு யாரும் கிடையாது. நம்ம நினச்சிருக்கிறோம் டாக்டர் தான் ப்ரொவைட் பண்ணுவார். இல்லை இல்லை இல்லை, கடவுள் தான் ஒரிஜினலாக ப்ரொவைட் பண்ணுறாரு. ஒரிஜினல். டாக்டர்கிட்ட போனீங்கன்னா டூப்ளிகேட்டு தெரிஞ்சுங்க. என்ன கிடைக்கும் டாக்டர்கிட்ட போனால்? டூப்ளிகேட். அது நிச்சயமாக வேறு விளைவுகளை உருவாக்கும், நிச்சயமாக வேறு சிக்னஸை கொண்டு வரும். அது என்ன தான் மெடிசன் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் நிச்சயமாக வேறு கொண்டு வரும். அதனால் இந்த ஆன்டிபாடிஸு வேணான்னு சொல்லிட்டு போகிறவங்களுக்கு நிச்சயமாக எந்த பாதுகாப்பும் இருக்காது. இந்த ஆன்டிபாடி எப்படின்னா, உடம்புக்குள்ளே எந்த சிக்னஸும் வரக்கூடாது ஃபஸ்ட்டு, மனசுக்குள்ளேயும் வரக்கூடாது. அந்த மாதிரி ஆன்டிபாடிஸ் டாக்டர் கொடுப்பாரா? டாக்டர்கிட்டேருந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஆன்டிபாடிஸ் கிடைக்குமா? மனசுக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாது, உடம்புக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஆன்டிபாடிஸ் கிடைக்கிற இடம் அது நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதை வாங்கிறதுக்கு மனசு இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஃப்ரீயாக ஆன்டிபாடிஸ் கிடைக்குதுங்க உங்களுக்கு டெய்லி ஃப்ரீ. இதை நீங்கள் சரியாக மெடிடேட் பண்ணி இதை சரியாக கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், கடவுளுக்கு அவ்வளோ பலம் இருக்குது, அவர் சக்தி இருக்குது, நிச்சயமாக அவர் ஆன்டிபாடிஸ் க்ரியேட் பண்ணுறவர், அந்த ஆன்டிபாடிஸை நம்ம பாடிக்குள்ளே பலப்படுத்துவார், பெரிய சக்தி கொடுப்பார் அப்படின்றத நீங்கள் நம்பி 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 இதை கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், பலமான ஆன்டிபாடிஸ் உள்ளே டெவலப் ஆகும். உண்மையாகவே டெவலப் ஆகும். உண்மையாகவே உங்களை எந்த வியாதியும் சீண்டாது. போய் பாருங்கள், ஹாஸ்பிட்டலாம் போய் பாருங்கள், வெரைட்டி வெரைட்டியாக வியாதி சொல்லுவாங்க. என்னெல்லாம் டிஃபர்மேஷன் பாடியில் பாருங்கள், என்னெல்லாம் நடக்குதுன்னு போய் பாருங்கள். எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, நிறைய பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. வியாதிகள் மாறி மாறி வேறு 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 புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி எல்லாம் கூகுளில் போய் செக் பண்ணி பேர் எடுத்துக்கிறாங்க. நிறைய பேர் இப்போது நிறைய அதிசயமாக இருக்கும். நிறைய பேர் மருந்து எல்லாம் தெரியும், மருந்தும் நல்லா மனப்பாடமாக சொல்கிறாங்க, டாக்டர் சொல்கிற மாதிரியே சொல்கிறாங்க. அந்த மெடிசன் போட்டுக்கோ, இந்த மெடிசன் போட்டுக்கோ. அன்றைக்கி நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் ஜஸ்ட்டு ப்ராடக்ட்ஸ் வாங்கிட்டு இருந்தோம், பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே அந்த சூப்பர் கேர்ள்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, சேல்ஸ் கேர்ள்ஸு, அந்த கடையில் இப்படி நடந்து வருவாங்கள்ல, திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுது. ஒரு சேல்ஸ் கேர்ள் இன்னொரு பொண்ணுக்கிட்ட சொல்கிறா, கட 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 கடன்னு மருந்து பேர் சொல்கிறா. நீங்கள் அது வாங்கி போட்டு அது வாங்கி போட்டுக்கிட்டிங்கன்னா அது போயிடும். எங்கேருந்துடா இவங்க கற்றுக்குறாங்கன்னு நினச்சேன். எனக்கு ஒரு வார்த்தை தெரியாது அதில், அந்த மெடிசனில் ஒரு வார்த்தை ஒரு பேர் தெரில எனக்கு. என்னெல்லாமோ பேர் சொல்கிறாங்க, மருந்து பேர் சொல்கிறாங்க, என்னெல்லாமோ சிக்னஸ் பேர் சொல்கிறாங்க, புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. எனக்கு எதுவுமே தெரியாது, உண்மையாகவே சொல்கிறேன். எனக்கு எந்த மெடிசன் பேரும் தெரியாது. இவங்களுக்கு எல்லா மெடிசன் பேரும் தெரியும் நிறைய பேருக்கு. ஏன் தெரியுமா எங்களுக்கு ஏன் எந்த மெடிசன் பேரும் தெரியாதுன்னா, எங்களுக்கு கடவுள் மெடிசன் ரொம்ப எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த மெடிசனை எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதனால எங்களுக்கு அந்த மெடிசன் பேரே பார்க்க வேண்டிய தேவையும் இல்லை, தேட வேண்டிய தேவையும் இல்லை.
வியாதியை தேட வேண்டிய தேவையில்லை. இவ்வளோ பெரிய நன்மை இங்கே கிடைக்கிறதுன்றது தான் இவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏன் புரிஞ்சிக்கல அப்படின்னு சொன்னால், இவங்க என்ன தொடக்கத்துலேருந்தே என்ன சொல்லி கொடுத்துட்டாங்க, சின்ன போதுலேருந்தே என்ன சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா, சாமி கும்பிடு, காலையில் சாமி கும்பிடு, எழுந்து சாமி கும்பிடு, கிறிஸ்டியனாக இருந்தால் சர்ச்சுக்கு போ, முஸ்லீமாக இருந்தால் மாஸ்க்கு போக சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கு எவ்வளோ பவர் இருக்குது, கடவுளுக்கு எவ்வளோ பவர் இருக்குது, என்ன சக்தி இருக்குது, எவ்வளோ பெரிய விஷயம் செய்வார், இப்படிலாம் சொல்லிக் கொடுக்கவே இல்லை. வியாதியை உள்ளே போய் வியாதியை ஆன்டிபாடிஸ் க்ரியேட் பண்ணி ஆன்டிபாடிஸை ஸ்ட்ராங் பண்ணி எல்லா வியாதியும் அடிப்பார். கடவுளோட சக்திக்கு அந்த பவர் இருக்குது. கடவுளுடைய வார்த்தையை உள்ளே எடுத்தோன்னா, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் உள்ளே எடுத்தோன்னா நிச்சயமாக கடவுளுக்கு சக்தி இருக்குது, பலம் இருக்குது, அவருடைய சக்தி நிச்சயமாக ஆன்டிபாடிஸாக வேலை செய்யும், என்னோடய பாடிக்குள்ளே ஆன்டிபாடிஸை ஸ்ட்ராங் பண்ணும், எல்லா நோயும் ஓட்டிடும் அப்படின்ற வார்த்தைகள்லாம் உள்ளே போட்டு அதை மெடிடேட் பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், என்ன மாதிரி பவர்ஃபுல்லாக வேலை செய்யும் தெரியுமா? இதை நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கறதில்ல, ஏன் நம்ம சொல்லிக் கொடுக்கல. சின்ன வயசுலேருந்து சொல்லிக் கொடுத்துருந்தோம் வச்சுங்களேன், அது உள்ளே அது மெடிடேட் பண்ணி மெடிடேட் பண்ணி பலப்பட்டு எழுந்திருக்கும். நம்மளாம் எழும்பியிருப்போம் சின்ன வயசுலேருந்து. இனிமேல் வர ஜென்ரேஷனையாவது காப்பாற்றுங்க. அந்த ஜென்ரேஷனுக்கு இதை சொல்லிக் கொடுங்க. கடவுள்லாம் யாருன்னு சொல்லிக் கொடுங்க, எவ்வளோ பலமானவர் சொல்லிக் கொடுங்க. பிள்ளையானவர் எவ்வளோ பலமானவர், பிள்ளையார் இந்த உலகத்துக்கு வந்துட்டு எவ்வளோ சக்தியை கொடுத்தாரு, எவ்வளோ பலத்தை கொடுத்தாரு, எல்லா வியாதியும் அடித்து தூக்கி போட்டாருன்றது தெரியணும். அதுவும் தெரியாது யாருக்கும். பிள்ளையார் நல்லா கும்பிடுறோம், ஆனால் அவர் கொடுத்த சக்தி என்னன்னு தெரியாது, இம்யூனிட்டி என்னன்னு தெரியாது, ஆன்டிபாடிஸ் அவ்வளோ ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காரு தெரியாது. இதெல்லாம் சொன்னால் நம்ம கிடலை பார்ப்பாங்க, இவங்களுக்கு பூஜை மட்டும்தான் பண்ண தெரியும். ஆனால் இந்த பவரை எடுக்க கற்றுங்க. உள்ளே எடுத்துட்டிங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், எல்லா வியாதியையும் அடித்து தகர்த்து நொறுக்கிடுவார். இதை நம்பணும். இதை பற்றி சொல்கிற இடம் இது, இதை பற்றி சொல்கிற மெசேஜ் இது. இந்த மெசேஜெல்லாம் 10,000 தடவை கேட்கணும், இருக்கிற வியாதியெல்லாம் போயிடும். நம்ம டாக்டர் சொல்கிறதையும் அக்கம் பக்கத்தில் சொல்கிறதையும் வியாதியோட விளக்கங்களையும் எந்தெந்த ஹாஸ்பிட்டல் என்ன ட்ரீட்மெண்ட்டும் தானே கேட்டுன்னுக்குறோம். நம்ம அதுதானே கேட்போம். நம்ம இதை கேட்கணுன்னா டைம் இல்லை சார் அப்படின்னுவீங்க. அதுக்கு நல்ல நேரம் இருக்கும். காலை நீட்டி வச்சுக்கிட்டு எல்லா வியாதியும் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறது, எல்லா பிரச்சனையும் கேட்டுட்ருக்கிறது. அதுலேருந்து அவாய்ட் பண்ணி தப்பிச்சு வெளியே வாங்க. கடவுளோட எந்த வார்த்தைகளை கேளுங்க, உள்ளத்தை பலப்படுத்துங்க, உள்ள ஆன்டிபாடிஸை நிரப்புங்க, சக்தியால் நிரப்புங்க, ஆன்டிபாடிஸ் ஸ்ட்ரெங்தன் கொடுங்க, இம்யூனிட்டியில் பவர் வரட்டும். இதெல்லாமே நடக்குன்றதை நம்புங்க. நிச்சயமாக தொடர்ந்து கேளுங்க, தொடர்ந்து வாங்க, ஒரு மணி நேரம் தொடர்ந்து கேளுங்க. எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.